அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை எழுத்தாளர் ஆர் நீலா அவர்களுடைய சிறுகதை தான் இன்னைக்கு கேட்க போகிறோம். அந்த சிறுகதையுடைய பெயர் நூல் ஏணி. எழுத்தாளர் ஆர் நீலா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கவிஞர், கவிதை, கட்டுரை, சிறுகதை அப்படின்னு பல்வேறு தளங்களில் எழுதக்கூடிய ஆளுமை படைத்த ஒரு பெண்ணிய எழுத்தாளர். வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு முறை தான். அதை நம்ம எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறத நம்ம மரண தருவாயிலோ அல்லது நம்மளுடைய முதிர்ந்த வயதிலோ நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் பொழுது நம்மால் பாதிக்கப்பட்டவர்களை காட்டிலும் நம்மளால் பயன் பெற்றவர்கள் தான் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மேம்பட்ட கருத்தையுடையவர். இன்றைய பெண்களுடைய நிலை வந்து கற்காலத்தை விடவே கொடுமையாக இருக்கிறது. அறிவியல் முன்னேற்றமும் கற்ற கல்வியும் தப்பை எப்படி நுணுக்கமாக செய்கிறது அப்படின்னு கற்றுக் கொடுக்கிறது. ஆண் சம்பாதிக்க பிறந்தவன், பெண் சமைக்க பிறந்தவள் அப்படிங்கிற சமூகம் வைத்திருக்கிற இந்த வேறுபாட்டை நாம் களைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீவிர பெண்ணிய சிந்தனையாளர். இவர் பார்த்தீங்கன்னா நிறைய நூல்களை எழுதியிருக்கார். வீணையல்ல நான் உனக்கு, அலையும் குரல்கள், சக்கரவாக பறவைகள், கற்றது சிறையளவு, பாமர தரிசனம். நிறைய விருதுகளும் இவங்க வாங்கியிருக்காங்க. மாநில அளவில் மூன்று முறை சிறுகதைகளுக்காக பரிசு பெற்றவர். விகடனோட முத்திரை கவிதைகளில் இவருடைய சில கவிதைகள் இடம்பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல புதுக்கோட்டை மாவட்டத்தின் சிறந்த பெண்மணி அப்படிங்கிற மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட விருதும் வாங்கியிருக்காங்க. வாங்க இப்ப இவங்க எழுதின நூல் ஏணி அப்படிங்கிற கதையை கேட்கலாம். இந்த கதை எதை பற்றியது அப்படின்னா அறிவொளி காலத்துல வந்த ஒரு கதை. பொண்ணு தாய்க்கு ரத்தம் கொதிக்குது. கொழுந்தக்காரனை எரிக்கிற மாதிரி பார்த்தா, பாவி பையன் என்னமா நம்புற மாதிரி பேசுறான். இப்பயும் நமுட்டு சிரிப்போட அவளையே பார்க்கறான். கண்கள்ல அவளுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு குள்ள நரித்தனம். அவ ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அவன் தொடர்றான். ஆமாப்பா, அந்த மூர்த்தி பையன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அங்க என்ன பாடமா நடத்துறா, ஒரே பாட்டும் கூத்தும் தான். அவங்கிட்ட இதுகளுக்கு என்ன சிரிப்பு வேண்டி கிடக்குது. பொண்ணு தாய்க்கு கண்ணில் மழுக்குன்னு நீர் எட்டி பார்த்துச்சு. நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காலா எப்படியெல்லாம் எடுத்துக்கட்டி பேசுறான். நான் மாலையும் கழுத்துமா இந்த வீட்டு வாசப்படி மிதிச்ச மக்கானாலே அத்தாச்சி ஆய கழுவி விடு அப்படின்னு வந்து நின்ன வாண்டு இன்னைக்கு வளர்ந்துட்டானா, என்ன வேணாலும் பேசுவானா? அவங்க ஆயி அப்பா அதை கேட்டு பூரிச்சு போவாங்களா? நான் கேன மாதிரி கேட்டுக்கிட்டு நிக்கணுமா? இருக்கிறவங்க இங்க இருந்தா இப்படியெல்லாம் நடக்குமா? அவனோட என்ன ஓட்டம் புரிஞ்ச மாதிரி மாமனாரோட குரல் வந்துச்சு. அவன் என்ன சொல்லிட்டான் இப்ப நீலிக்கண்ணி வடிக்கிற? அவன் சொன்னாலும் சொல்லாட்டி நான் சொல்றேன், இனிமேட்டுக்கு நீ அங்க போகக்கூடாது, மீறி போகணும்னா நடை கட்டிக்கோ, நாங்க சொல்ற இடத்துல சொல்லிக்கிறோம்.
பிறவி குருடனுக்கு ஒரு நாள் பார்வை வந்து மறுநாளே பறி போன மாதிரி துடிச்சு போனா. இங்கிருந்து கூப்பிடுற தூரத்துல இருக்க இடத்துக்கு படிக்க போனது ஒரு குத்தமா? ரெண்டு மாசங்களுக்கு முன்னாடி மருதாயி மையினி களையடிக்கிற இடத்துல தான் அதை சொன்னா. ஊரே கொள்ளுன்னு கிடக்குடி, பொம்பளையெல்லாம் கூடி கூடி பேசிக்காளுக, போய் ரெண்டு நாளைக்கு உக்காந்தா போதுமா, அம்புட்டு படிப்பையும் படிச்சிடலாமா, ஒரு மாசத்துல கடுதாசி கிடுதாசி எல்லாம் எழுதலாமா? பொண்ணு தாய்க்கு எழுத்து சுலபமா வசப்பட்டுச்சு. சொல்லி கொடுக்க வந்த மூர்த்தியே அவளோட அறிவு பசியை பார்த்து அசந்து போனா. ரெண்டு மூணு எழுத்துக்களை ஒன்று சேர்க்கும்போது அரு அது ஒரு புது உரு உருவம் பெற்று வர்றது இவளுக்கு ஒரு புதுமையாகவும் விளையாட்டாகவும் இருந்துச்சு. மளிகை மடிச்சு வந்த காகிதங்களோட அவ மல்லுக்கு நின்னா. சுவரொட்டிகள் எல்லாம் அவளோட சொந்தம் கொண்டாடுச்சு. மனசோட மர்ம பிரதேசங்கள் எல்லாம் விளக்கெரிஞ்சிச்சு. சதா குத்தம் சொன்ன வீடு கூட இப்ப அவளுக்கு சொர்க்கபுரியா மாறிடுச்சு. சுவரில் கோடு போட்டு வச்சிருந்த பால் கணக்கை நோட்ல எழுத முயற்சி செஞ்சா. வீட்டோட சுவர்ல எல்லாம் பொண்ணுத்தாயி, முத்துச்சாமி, மயிலி அப்படின்னு கறிக்கட்டையில எழுத்துக்களால கோணல் மாணலா எழுதியிருந்தா. சதா உருன்னு ஒரு மாமனார், எதை சொன்னாலும் குத்தம் சொல்லியே பழக்கப்பட்ட கொழுந்த இந்த வயசுலயும் மாமனாரை பார்த்து பயப்படுற மாமியா, எதையாவது லவட்டிட்டு போறதுக்கே வர்ற கட்டி கொடுத்த நாத்தனாரு. மூணாப்பு படிக்கிற மக மயிலி இருந்தாங்காட்டி அவ பொழைச்சா. எல்லாரோட குத்தங்குறையங்களும் பொண்ணு தாய்க்கு மறந்தே போச்சுன்னு சொல்லலாம். பின்னென்ன, முன்ன மாதிரி வீட்டு வேலையை போட்டு போட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் பார்க்க முடியுமா? எட்டு மணிக்கு வகுப்பு, அதுக்குள்ள எல்லா வேலையும் முடிக்க வேணாமா? பொண்ணு தாய் ஓடி ஓடி வேலை செஞ்சா. ஆறு மணிக்கெல்லாம் மாலை சமையல் முடிஞ்சிரும். ஏழு மணிக்குள்ள கோழி கவுத்து மாடு தண்ணி காட்டி வைக்கல் போட்டு வீடு கூட்டி எட்டு மணிக்கெல்லாம் எல்லாரோட வயித்தையும் ரெப்பி முதல் ஆளா போய் உக்காந்துருவா. அவளுக்கு பின்னாடி தான் ஒவ்வொருத்தரா படிக்க வருவாங்க. கணவன் முத்துச்சாமி வந்தா கிடைக்கிற வீட்டு அந்யோன்யம் அவளுக்கு அந்த இடத்துல தான் கிடைச்சது. அவன் வந்துட்டு போற ஓரிரு மாதங்க தான் பட்டாம்பூச்சி மாதிரி தெரியவா. அவன் மறுபடி கிளம்பி போயிட்டா அடுத்து அவன் வர்ற வரைக்கும் அவனோட வருகைக்கான தவந்தா. அவன் சம்பாத்தியத்துல தான் நாத்தனார நல்லா செஞ்சு கட்டி கொடுக்க முடிஞ்சுது, காடுகரைகளை வாங்க முடிஞ்சுது, ம மக மயிலுக்குன்னு ஒன்று ரெண்டு நகைகளையும் சேர்க்க முடிஞ்சுது. எங்கேயோ தூர தேசத்துல தன்னோட கணவன் உடம்ப கடம்பா அடிச்சு வேலை செய்யல அவளுக்கு சிரிப்பு எங்கிருந்து வரும்? திருமணமாகி ஆறாம் மாசமே அவன் பிழைப்புக்காக வெளிநாடு போயிட்டான். அங்க என்ன கலெக்டர் உத்தியோகமா? கப்பல்ல சரக்கேத்துற சாதாரண கூலி. வாயை கட்டி வயித்தை கட்டி தன்னோட குடும்பத்துக்காக உழைச்சான். நல்லா வந்தா கொஞ்சம் சங்கோஜி. திருமணமான இந்த பத்து வருஷத்துல பொண்ணு தாய்கிட்ட எத்தனை வார்த்தை பேசியிருப்பான் அப்படின்னே எண்ணிரலாம். வீட்டுக்கு எழுதுற கடிதங்கள்லயோ எல்லாருக்கும் போல பொண்ணு தாயி மயிலி சுகமா அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை தான். ஆனா அவளுக்கும் அவங்கிட்ட சொல்றதுக்கு ஆயிரம் ஆயிரம் சேதி இருந்துச்சு. எல்லாத்தையும் மானசீகமா அவனோட பேசிக்கிட்டு இருப்பா. அவனோட நேர்ல சொல்லணும்னு மனசு பரபரத்து கிடந்துச்சு.
மயிலி உண்டாகி இருந்த பொழுதுதான் அப்பதான் முதன்முறையா அவன் கிளம்பி போயிருந்தா. அவன் கிளம்பும்போது மெய்யோ பொய்யோன்னு இருந்துச்சு. வயிற்றுக்குள்ள உதைக்கிற அந்த பிஞ்சு கால்களோட குளுமை, ஆனா பெண்ணா அப்படிங்கிற செல்ல சண்டை, பேரு வைக்கிறதுல போட்டி எல்லாத்தையுமே கணவன்கிட்ட கற்பனையிலேயே பகிர்ந்துக்கிட்டா. அவன் நேர்ல வரும்போது குழந்தைக்கு வயசு ரெண்டரை. அது மட்டுமா, தீபாவளிக்கு வரிசை கொண்டு வந்த அண்ணனை மோதிரம் கொண்டு வரலன்னு மானாங்கண்ணியா பேசி அண்ணன் அண்ணங்கை நினைக்காமையே அனுப்பிவிட்ட மாமனாரோட பவிச புருஷங்கிட்ட சொல்ல எப்படி துடிச்சிருப்பா. நல்லா வசதியான வீட்டில் வாக்கப்பட்டு போனாலும் அப்பப்போ வந்து ஏதாவது சாக்கு சொல்லி ஆயிரம் ரெண்டாயிரம்னு புடுங்குற நாத்தனாரை பத்தி யார்கிட்ட சொல்றது? அவளோட எல்லா ஏக்கங்களுக்கும் வடிகாலா அந்த அறிவொளி மையம்தான் இருந்துச்சு. தான் கத்துக்கிட்டதை கணவன்கிட்ட காண்பிக்க வேணுமே. எடுத்தா ஒரு காகிதத்தை, தப்பும் தவறுமா எழுதுனா ஒரு கடிதம். என்ன ஆச்சரியம், அந்த கடிதம் அவனுக்கு போய் சேர்ந்து பதிலும் எழுதிட்டானே. அது மட்டுமல்ல, அவ கடிதம் எழுதுனதை ரொம்பவும் சிலாகிச்சு எழுதியிருந்தா. பொண்ணு தாய் கூத்தாடாத குறைதான். கடிதத்துல ஆங்காங்கே அவளோட ஆனந்த கண்ணீர் பட்டு எழுத்துக்களே உருமாறி இருந்துச்சு. கொழுந்த தன்னோட சிம்மாசனமே பறிப்போன மாதிரி சோர்ந்து போனா. இதுவரைக்கும் வந்த கடிதமெல்லாம் அவன் பெயருக்கு தான் வரும். வந்த உடனே படிக்க மாட்டான். கண்கள்லயே கெஞ்சற அண்ணியோட பார்வையை அலட்சியப்படுத்திட்டு மனசுக்குள்ளேயே படிச்சுட்டு பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு ஊர் சுத்த போயிடுவான். அவங்கிட்ட இருந்த கடிய கடித செய்தியை கறக்கிறதுக்கு அவளுக்கு போதும் போதுன்னு ஆயிடும். அவங்க வாழ்க்கை சரித்திரத்துல முதன்முறையா அவளுக்காக லெட்டர். இப்பவும் அவ எழுதியிருப்பா அப்படின்னு அவன் நம்பல. யாரையோ எழுத சொல்லி அனுப்பி இருக்கா அப்படின்னு தான் நம்புனா. அந்த யாரோ அவ போகிற திருமண கூட்டத்துல தான் இருக்கணும் அப்படின்னு நம்புனா. அவனோட குறுக்கு மூளை உடனடியா வேலை செஞ்சுது. அங்க எல்லாருமே பெண்கள், அடுப்பு நோண்டிக, அறகுறைக, எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குற பேர் வழின்னு பேர் பண்ணிட்டு இருக்க மூர்த்தி மட்டும்தான் கடிதம் எழுதுற அளவுக்கு அங்க படிப்பாளி. அவனுக்கும் ஊரையே தன்னோட தோல்ல தாங்குது போல ஒரு நினப்பு. அப்பா திடீர்னு செத்ததையும் குடும்பத்தை காப்பாத்த படிப்பை பாதியிலேயே விட்டுட்டு ஒரு வீடியோ கடைக்கு வேலைக்கு போனவன் பார்க்குற நேரமெல்லாம் எதையாவது படிச்சுக்கிட்டே இருப்பான். பேச்சுல கலெக்டர் கேட்டான் போங்க. அவனை சுத்தி அவன் பேச்சையும் கேட்க ஒரு கூட்டம் சதா கெக்க பெக்க கெக்க பெக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அவனோட பேசும், சிரிக்கும், சண்டை போடும், சிக்கு தலையும் வியர்வ நாத்தமும் கிழிஞ்ச ஆடைகளுமா அந்த பரதேசி கூட்டத்துக்கு இவர்தான் ஏகபோக மகாராஜா. அவங்கிட்ட மாட்டிக்கிட்டா போச்சு. சிகரெட் பிடிக்காத, தண்ணி அடிக்காத, ஒரே அட்வைஸ் மலைதான். இவன் பெரிய ஹரிச்சந்திரனா இருந்தா எனக்கு என்ன, இதுக்காக ஊர் பொம்பளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குற பேர் வழின்னு எல்லாத்தையும் தூண்டி விடுறதா? என்ன செய்யலாம் என்ன செய்யலான்னு இவன் குறுக்கு மூளை யோசிச்சுது. தெருமுக்குள்ள வரும்போது மறைஞ்சிருந்து ஒரு கல்லை வீசினா என்ன, ஒருவேளை மாட்டிக்கிட்டா?
மூர்த்தியோட ஆஜனுபாகுவான உடம்பு ஒரு கணம் மின்னி மறைஞ்சிச்சு. எப்படி எப்படியோ யோசிச்சு ஒரு வழியும் கிடைக்கல. ஒரு வாரத்துல அந்த சந்தர்ப்பம் வந்தது. அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு பொண்ணுக்கும் மூர்த்திக்கும் இதுவா அதான் லவ். அவனுக்கு அது தோதா கிடைச்சது. கண்ணு காது மூக்கு எல்லாம் ஒட்ட வச்சு கோல் மூட்டை ஒரு காரணம் கிடைச்சிருச்சு. மூர்த்தி ஒரு பொம்பளை பொறுக்கி எப்படியோ குறுக்குச்சால் ஓட்டி தன்னோட காரியத்தை சாதிச்சுக்கிட்டா. அவளை அறிவொளி மையத்துக்கு செல்ல விடாம தடுக்க முடிஞ்சதே ஒழிய அவளோட அறிவு பசிக்கு அவ வீட்டுக்குள்ளேயே இற தேடிக்கிட்டது அவனுக்கு தெரியாது. மக மயிலியோட பாட புத்தகங்களை பொண்ணுத்தாயி விரல்களால எடுத்து அவ பாட புத்தகங்கள் இவ விரலால புனிதம் பெற்றுச்சு. கணவனுக்கு இன்னொரு கடிதத்தையே எழுதி அனுப்பிட்டா. இதுக்கடையில முத்துச்சாமி தெரிஞ்ச ரெண்டு நண்பர்கள் மூலமா ரெண்டு கை கடிகாரங்களை அனுப்பிச்சிருந்தா. ஒன்னு தம்பிக்கு, இன்னொன்னு அவளுக்கா. ஆனந்தத்துல அவ ரொம்ப திக்குமுக்காடி போயிட்டா. பெரிய பெரிய டீச்சர் அம்மா, பெரிய பெரிய ஊட்டு பிள்ளைங்க போடுற அந்த தங்க கலர் கடிகாரம் எனக்கே எனக்கா? கையில அப்படியே மேல வச்சு அழகு பார்த்தா. இருண்ட வானில நிலவ மாதிரி அவளோட கருத்த கையில அது ஜொலிச்சுது. அப்படியே ஒரு குழந்தை மாதிரி குதூகலிச்சா. மயிலை விட்டு பெட்டி கடையில இருந்து கலர் வாங்கிட்டு வர சொன்னா. அப்பதான் கறந்து வந்திருந்த பால்ல காப்பியும் போட்டா. வந்திருந்தவங்களுக்கு எதை கொடுக்கறதுன்னு அவளுக்கு இருக்கிற உற்சாகத்துல தெரியல. புதிய கடிகாரத்தை இயக்கிற விதத்தை பத்தி சொல்லி கொடுத்ததோட கையில கட்டுறக்கும் அவங்க உதவி செஞ்சாங்க. ராத்திரி சாப்பிட்டுட்டு போகணும்னு அவ வற்புறுத்துனதுனால மறுக்க தோணாம அவங்களும் எசைஞ்சாங்க. சாதம் வைக்கும்போது குழம்பு ஊத்தும் போது கூட கடிகாரத்தை அவ கழட்டவே இல்லை. சதா அவ உதடுகள்ல ஒரு சிரிப்பு தவழ்ந்துகிட்டே இருந்தது. தலையில இடிச்சுக்கிட்டதுக்கு கூட சிரிச்சா. கொழுந்த குரோதம் வழிய முறைச்சு முறைச்சு பார்த்தா. ஒரு வழியா ரெண்டு பேரும் கிளம்பினாங்க. மாமனாருக்கும் மாமியாருக்கும் அவங்கள விடவே மனசில்லை. அவளுக்கும் தான். வாசப்படியில நின்னு அவ பிரியா விட கொடுத்தா. அவங்க நாலு எட்டு நடக்கும்போது சட்டையை மாட்டிக்கிட்டே போன கொழுந்த சொன்னா, எட்டு மணிக்கு தான் பஸ்ஸு, நிதானமா நடக்கலாம். இப்ப மணி என்ன? ஒருவர் கேட்க இன்னொரு மணிக்கட்டை திருப்பி பார்த்தாரு. இருட்டுல தெரியல போல. கொழுந்தன்காரனோட குரல் வாசப்படியில் நிக்கிற பொண்ணுத்தாயை நோக்கி நக்கலும் குத்தலுமா வந்தது. அத்தாச்சி மணி என்ன? பொண்ணுத்தாயி நடுங்கி போனா. நானா என்னையா மணி கேக்குறா? பரிகாசமா சொல்ற மாதிரி அவனோட குரல் கலகலன்னு வந்துச்சு. இது என்ன ஜிமிக்கி கொலுசுன்னு நினப்பா போட்டு அழகு பாக்குறக்கு? அத்தாச்சி இது கெடிகாரம், இதை கட்டினா மணி பார்க்க தெரியணும். பொண்ணுத்தாயி உறுத்து விழிச்சு பார்த்தா. அவனோட கண்களை தெரிஞ்ச நக்கல் நையாண்டி இந்த மாதிரி சமயத்துல எல்லாம் சட்டுன்னு அவ கண்ணில் குளம் கட்டு. இன்னைக்கு ஏனோ அந்த குளம் கட்டலை. அவளோட இறுகிய உதடுகள்ல லேசா ஒரு வன்மம்.
மணிக்கூண்டு கடிகாரம் அவளுக்குள்ள ஒரு படமா விரிஞ்சுது. மணிக்கூண்டு இருக்கிற ஒவ்வொரு எண்ணும் அவளோட கைக்குள்ள அடைக்கலமாகி கோடுகளா விரிஞ்சுது. மந்திரம் போல அவளோட வாய் அச்சர சுத்தமா சொன்னது, ஏழு மணி முப்பது நிமிடம், அதுதான் ஏழரை மணி சொல்லிட்டு சட்டுன்னு கொழுந்தனை பார்த்தா. அவளோட கம்பீரமான அந்த தலை நிமிர்வுல அவனுடைய தலை அப்படியே கவிழ்ந்து போச்சு. அஞ்சே வினாடிகள்ல இழந்த சிரிப்பை அவளோட உதடுகள் மறுபடியும் பெற்றது அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இது அறிவொளி காலத்துல எழுதின ஒரு கதை. எழுத படிக்காத படிக்க தெரியாத ஒரு பெண்மணிக்கு முதல் முதல்ல அவங்க படிக்கும்போது என்ன விதமான உணர்வு கிடைச்சது அப்படிங்கிறத இவங்க எழுதியிருப்பாங்க. இவங்க அறிவொளி இயக்கத்துல ஒரு களப்பணியாளராக பல ஆண்டு காலம் பணியாற்றியிருக்காங்க. அதனால அந்த அனுபவத்தை மிக இயல்பாக இவங்களால இந்த கதையாக வடிக்க முடிந்திருந்தது. ஒரு அற்புதமான படைப்பாளி இவர்கள். வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.